ஆர்த்தி பிரேக்ஃபாஸ்ட சாப்பிட்டுட்டு கிச்சனை பார்த்தா. போர்க்களம் மாதிரி இருந்துச்சு. பாத்திரங்களை எடுத்து சிங்க்ல போட்டு கழுவும் போது அவ மனசுக்குள்ள ஒரு எண்ணம் ஓடுச்சுது. நான் ஒரு சரியான அம்மா இல்லையோ? என் கடமைகளை ஒழுங்கா செய்ய எரிச்சல் படுறேன். செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய மறந்துடுறேன். நேத்து கூட இட்லிக்கு அரிசி உளுந்து ஊற வைக்க மறந்துட்டேன். நான் என் பிள்ளைங்களை சரியா வளர்க்கறேனா? இந்த எண்ணம் வந்த உடனே அவ மனசு முழுக்க குற்ற உணர்ச்சி பொங்கி வந்துச்சுது. ஆர்த்தி சோகத்துல மூழ்கிட்டா. ஆர்த்திக்கு இதுல புரியாதது என்னன்னா, இது வெறும் எண்ணம் தான், இது உண்மை இல்ல. எண்ணங்கள் நம்ம மனசுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு தெரியுமா, ஒரு நாளைக்கு 60,000 எண்ணங்கள் நமக்குள்ள வருதாம். நம்முடைய பழக்கம், கலாச்சாரம், தினசரி நடவடிக்கை, நம்முடைய ஆசை, பயம், எதிர்பார்ப்பு எல்லாமே எண்ணங்களா வருது. உங்க போன்ல 60,000 நோட்டிபிகேஷன்ஸ் வருதுன்னு வச்சுக்கிடுவோம். நீங்க ஒவ்வொன்னையும் தட்டி தட்டி பாப்பீங்களா? பார்க்க மாட்டீங்க. அதே மாதிரி தான் நமக்குள்ள எழும் ஒவ்வொரு எண்ணத்துக்கும் நீங்க முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். நீங்க அதை அனுமதிக்காதீங்க. அதுக்காக நேரத்தை செலவழிக்காதீங்க. அதை நம்பாதீங்க. நாம வேற, நம் எண்ணங்கள் வேற. நாம எந்த எண்ணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை நடைமுறைப்படுத்துறோமோ அது நம்மை வடிவமைக்குது, நம்மளை அடையாளப்படுத்துது. அதனால ஒவ்வொரு எண்ணமும் நம்ம மனசுக்குள்ள வரும்போது உங்களை நீங்களே கேளுங்க, இந்த எண்ணத்தை நான் அனுமதிக்கலாமா? இதுக்கு நான் கவனம் செலுத்தணுமா? இத நம்பலாமா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆம்னு பதில் சொன்னீங்கன்னா அந்த எண்ணத்துல கவனம் செலுத்தி அதை செயல்படுத்துங்க. கடவுள் நம் மனதின் மீது நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறாரு. பலவிதமான எண்ணங்கள் நம்ம மனசுக்குள்ள வரும். அதை நம்மால கட்டுப்படுத்த முடியாது. ஆனா எந்த எண்ணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எதை அலட்சியம் பண்ணணுங்கிறதுல நாம தெளிவா இருக்கணும். நம்முடைய எண்ணங்களை கிறிஸ்து கிட்ட ஒப்படைச்சிட்டு நிம்மதியா இருப்போம். அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம்னு தேவ மனுஷரான பவுலும் சொல்றார்.